பூக்காத மரம் பூக்காதோ பூவிலே பூப்பட்டி ஏறாதோ, பூக்க வைத்தவ காளியத்தாவுக்கு பூவாலே சப்பரம் போடுங்கம்மா. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. காய்க்காத மரம் காய்க்காதோ அந்த காய் கனி வந்து ஏறாதோ, காய்க்க வைத்தவ காளியத்தாவுக்கு காயாலே சப்பரம் போடுங்கம்மா. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. அம்மனும் அம்மனும் பொன்னாலே அவ ஆவுடை அம்மனும் பொன்னாலே, பொண்ணு போல் இருக்கும் காளியத்தாவுக்கு போடுங்கம்மா ஒரு பொன்குலவ. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. பூக்காத மரம் பூக்காதோ பூவிலே பூப்பட்டி ஏறாதோ, பூக்க வைத்தவ காளியத்தாவுக்கு பூவாலே சப்பரம் போடுங்கம்மா. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. காய்க்காத மரம் காய்க்காதோ அந்த காய் கனி வந்து ஏறாதோ, காய்க்க வைத்தவ காளியத்தாவுக்கு காயாலே சப்பரம் போடுங்கம்மா. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. அம்மனும் அம்மனும் பொன்னாலே அவ ஆவுடை அம்மனும் பொன்னாலே, பொண்ணு போல் இருக்கும் காளியத்தாவுக்கு போடுங்கம்மா ஒரு பொன்குலவ. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே.